எல்லாருக்கு வணக்கம் மேலில் இருக்கிற அன்பு அண்ணன்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்ன வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நோயாளர்களுக்கும் வணக்கம் நண்பர் தன்ராஜ் எனக்கு ஒரு நல்ல நண்பர் வெண்ணிலா கபடிக்குழு படம் ரிலீஸ் ஆன அப்போ எப்படி அந்த பரோட்டா கபடி பேசப்பட்டுச்சோ அதுக்கப்புறம் அதே படத்தை தெலுங்குல பண்ணி அந்த காமெடி அதை விட இங்கே நான் பண்ணதை விட என்ன மேலும் ஒரு படி மேலே அந்த படம் அங்கே அவளை வரவேற்பு பெற்றுச்சு அங்கேருந்து ஒரு ஒரு நடிகன் ஒரு பெரிய நடிகனை காமெடி நடிகனை உருவாகுறாங்க அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் சீன் பண்ணது நான் தான் அப்படின்னு எனக்கு அவரே என் நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணி பேசினாரு எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி ஆயிருந்துச்சு அதுக்கப்புறம் நானும் பேசினேன் அதுக்கப்புறம் அப்பப்போ என்னோட படங்கள் எந்த படம் வந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுவார் அதுக்கப்புறம் உங்கள் திருப்பி சென்னையில் ஒரு படம் மறுபடியும் நடித்தேன் அப்புறம் எங்கள் அண்ணன் கன்னியன் இயக்கத்தில் நிமிந்த நெல் படத்தில் வந்து அவர் நடித்தார் ஸோ ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருப்போம் எந்திரிக்கிறப்ப நான் பேசுனது அவருக்கு புரியாது அவர் பேசுனது எனக்கும் புரியாது அவள் ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிடுவான் இதே மாதிரி தான் எப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும்னு கண்டிப்பாக தெரியவா அப்படின்னு இப்போ விடுதலை படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட ஒரு அரை நேரமாக பேசுனார்ல உண்மைக்கே மச்சான் எனக்கு புரியல ஆனது இருந்தாலும் அந்த படம் இதுக்கு நேமில் சந்தோஷத்தில் நான் தேங்க்யூ தேங்க்யூ டாலிங் தேங்க்யூ டார்னிங் தேங்க் அறவுமே தான் அவங்களுக்கு தேவை தான் நான் சொல்லியிருப்பேன் நீ புரிஞ்சிருப்பேன் என்றால் பதிலுக்கு என்னால் உன்கிட்ட பேச முடியலை எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு தேங்க்யூ நண்பா எல்லாம் வந்து நடிகர் ஆகிட்டு இருக்கிறப்ப ஒரு நடிகர் அது காமெடி ஆக்டர் டேரக்டராக வந்திருக்கீங்க ஒரு பெரிய விஷயம் வாழ்த்துக்கள் என்னென்னா இந்த நிறையா நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னெண்டா உங்களுக்கு ஒரு காமெடி நடிகன் ஒரு ஹீரோ கூட ஒரு ஐம்பது நாற்பது படம் ஐம்பது படம் பண்ணாருன்னா ஒரு காமெடி நடிகன் நூற்றம்பது படம் பண்ணியிருப்போம் அப்போ நிறையா டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்போம் எல்லா டேரக்டர் கண்டிப்பாக யாராவது நீங்கள் எடுத்துருப்பீங்க ஸோ அது எல்லாமே இந்த படத்தை நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன் நல்லா இருந்துச்சு ரெண்டு லாங்குவேஜில் போட்டிருந்தாங்க இன்னும் மலையாளம் ஹிந்தி இப்படி நாலு நாலு லாங்குவேஜில் எடுத்துருந்தீங்கன்னு எப்படி எனக்கு ஆஃப் டே போயிருக்குன்னு நினைக்கிறேன் அப்போ இருந்துச்சு சரி நல்ல ஒரு பாலானு இருக்குதுனால முடிச்சுக்கிறோம்ட்டாங்க நான் அப்போ கேட்டேன் மே தம்பா ரெண்டு லேங் முடிச்சு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை தம்பி நிறையா பண்ணியிருப்பாங்க பாலான் இருக்கிறதுனால முடிச்சுருக்காங்க நினைக்கிறேன் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு சின்ன கொஞ்சம் பார்த்தா ஒன்று போய் நான் தெரிஞ்சு பேசியிருப்பேங்க இப்போல்லாம் தான் பேசியிருப்பேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவும் அப்பா பையன் பொதுவாகவே அப்பா பையனை உள்ளதை சரியான மேக்கிங் அப்படிலாம் தேவையில்லை அந்த கதையை அந்த எமோஷனில் கரெக்டாக பதிவு பண்ணால் பதிவு பண்ண படங்கள் இது வரைக்கும் தோற்றுறது இல்லை அப்படின்னு நான் நம்புகிறேன் நிறையா படம் உதாரணத்துக்கு அண்ணன் நடிச்ச அப்பா படமே இருக்குது எங்கள் அண்ணன் பாண்டியை கேட்கணும் கேடி பிள்ளை கிள்ளையாடியாங்க இருக்கணும் யார் நீ மோகினி முத்துக்கு மத்தாக இப்படி நிறையா இப்போ பாண்டிய நாடு நிறையா படங்கள் இருக்குது அப்பாவும் பையனுக்கும் அந்த எமோஷனை கண்டிப்பாக சரியாக பண்ணிட்டோம்னா அது தோற்றதே கிடையாது அது இது நீ இருக்குது அந்த அண்ணன் அந்த அவரை ஹீரோவை போட்டு அடிக்கிறப்ப பேசுறப்ப உங்களுக்கு மீட்டி அவ்வளோ ஒரு இதாக இருக்குது அது எமோஷனாக இருக்குது கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையும் நான் நம்புகிறேன் என்னடா படம் எடுக்கிறது முக்கியம் எடுக்கிறது எல்லாமே எடுத்துறாங்க இன்னைக்கு கொண்ட அந்த அதாவது ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருக்காங்க அந்த பத்து பேர் எட்டு பேத்துக்கு ஒரு படம் வரப்போகுதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது அவங்க கிட்ட பேர் இப்படி படம் பேர சொன்னு சரியா அது என்னவான் படம் முடியாது சரி என்ன படம் அதுக்கப்புறம் அப்படி ஒரு அருணா பேசி புரிய வச்சு மனிதர்கள்லாம் இருப்பாங்கடா உள்ள நல்ல அப்புறம் அப்படியே பயங்கர கஷ்டமா இருக்குது அப்படி இப்படி சேர்க்கறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு ஒரு படத்தை எடுத்து மட்டும் இல்லாமல் இங்கேருந்து தமிழுக்கு கொண்டு வந்து அதை சரியாக அதை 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 ப்ரமோட் பண்ணுறதுக்காக யோசிச்சு உண்மைக்கு அண்ணனுடைய சப்போர்ட்டில் அண்ணன் கொடுத்த ஐடியா கண்டிப்பாக நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி இவ்வளோ இப்போ இயக்குநர்கள் பாலானிய தலைமையில் பாண்டியராஜானு இப்படி இத்தனையே எல்லாத்தையும் வர வச்சு இன்றைக்கி மீடியா திரு வர வச்சு ஒரு தமிழ் படத்துக்கு எப்படி ப்ரோமோட் பண்ணணுமோ அதில் அங்கேருந்து முதல் படத்துக்கு பல சிறப்பாக பண்ணியிருக்கேங்க இந்த ஐடியாவே சூப்பர் ஏதோ எடுத்தம் போகணும் அப்படின்லாம் உனக்கு மெனக்கடல் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெனக்கடல் தவறவே ஆகாங்கிற நம்பர் இந்த படம் பெரிய வெற்றி வெற்றிபுரம் ஆகியும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரொம்ப எங்கள் அண்ணன் அண்ணன் உண்மைக்கு அவர் ஸ்கிரீனில் மட்டும் இல்லை அவருக்கு பிடிச்ச நிறைய பேர் அவர் சொல்லுவாங்க ஹீரோ தான் வெளியே அவர் ஹீரோ தான் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் எனக்கும் அவர் ஹீரோ மாதிரி தான் எப்போவுமே ஒரு ஒரு சின்ன ஒரு தோண்ட நேரத்தில் ஒரு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா கூட ஒரு ஒன் ஹவர் ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படி ஒரு எனர்ஜியான மனிதர் ரொம்ப பாசிட்டிவாக அவர்கிட்ட நெகட்டிவாக நான் கேட்டதே கிடையாது இன்றைக்கி நான் ஒரு நடிகனா ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு மக்கள் தெரிஞ்ச நடிகனா இருக்கேன் அப்படின்னு அதில் கண்டிப்பாக கனியணனுக்கும் சசியண்ணனுக்கும் அவங்களுக்கும் பங்கு இருக்குது எனக்கு எனக்கு என்னை கூப்பிட்டு நல்ல வாய்ப்பு கொடுத்து நடிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த எனர்ஜியை வாட வாட ஒன்றால முடியும்னு சொல்லி அவரோட பாடலாங்கிறது நான் சில படங்களுக்குள்ளே நான் பண்ணியிருப்பேன் அண்ணனோட பாடி என்ன அதை சொல்லிவிட்டு பார்த்து பாத்தீங்க அதையும் நான் நிறையா படத்தில் போய் பண்ணியிருப்பேன் நான் ரொம்ப நன்றியே இன்னைக்கு இந்த படம் கண்டிப்பா உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய பதிவுகள் உங்களுடைய பங்களிப்பு யாருக்குமே நீங்க குறைஞ்சி மேல கீழே இவங்களுக்கு அவங்களுக்கு நீங்க விட்டு கொடுத்ததே கிடையாது எல்லாத்துக்குமே உங்க உழைப்பு எப்பவுமே இருக்கும் அந்த உழைப்பு மீது நூறு சதவீதம் இருக்கு நான் நம்புறேன் கண்டிப்பா இந்த படம் வெற்றி பெற அமையும்னு மேலும் எங்க அண்ணனோட ஆதரவு எல்லாத்துக்கும் இருக்குன்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த படம் வெற்றி மாபெரும் வாக்கு நன்றி உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்